இன்றையவசனம் சங்கீதம் 108:6. உமது பிரியர் விடுவிக்கப்படும் பொருட்டு உமது வலது கரத்தினால் இரட்சித்து எங்கள் ஜெபத்தை கேட்டருளும். பிரியமானவர்களே, நமக்கு பிரியமானவர்கள் திடீரென நெருக்கங்களில் சிக்கிக்கொண்டால் அவர்களுக்காக நம்மால் இயன்றதை செய்ய முயல்வோம். அதைப்போல தேவனாகிய கர்த்தர் தம்முடைய பிள்ளைகள் நெருக்கத்தில் சிக்கிக்கொள்ளும் போது அவரை நோக்கி கூப்பிட்டவுடன் அவர் நம்மை விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார். ஆம், எலியா 450 பாகால் தீர்க்கதரிசிகளுக்கு முன்பாகவும் ஜனங்களுக்கு முன்பாகவும் பலியை செலுத்தி, கர்த்தாவே, இஸ்ரவேலிலே நீர் தேவன் என்றும் நான் உம்முடைய ஊழியக்காரன் என்றும் இதை உம்முடைய வார்த்தையின்படி செய்தேன் என்றும் இந்த ஜனங்கள் அறியும்படிக்கு என்னை கேட்டருளும் என்று வேண்டுதல் செய்தான். கர்த்தர் வானத்திலிருந்து அக்கினியை இறக்கி அவனுடைய பலியை பட்சித்தார். எலியாவின் ஜெபம் கேட்கப்பட்டது. ஜனங்கள் கர்த்தரே தெய்வம் என்று ஆர்ப்பரித்தார்கள். இன்று உன் ஜெபம் கேட்கப்பட வேண்டுமா? உன் பாவத்துக்காக மனஸ்தாபப்படு. இன்றே உன் ஜெபத்தை கேட்பார். ஆமேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.